சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவோம். அன்பு இயேசுவின் இதயங்களே, புனித பெரியநாயகி அன்னையின் அன்பு பக்தர்களே, இயற்கையின் படைப்பில் அனைத்தும் அழகானவை, அதிசயமானவை, அற்புதமானவை, ஆற்றல் மிக்கவை. அதே போன்றுதான் மனிதர்களும் கூட அதிசயமானவர்கள், அற்புதமானவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், திறமையானவர்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அவர்களுக்கு ஏற்படுகிற இந்த சோதனையை அவர்கள் எதிர்கொள்ள முடியாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற அழைப்பு என்னவென்றால், சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கிறார். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு இளம்பெண் தன்னுடைய வயதிலே, சிறிய வயதிலே அவர் கண் பார்வையற்று காது கேட்கும் திறனை இழந்திருக்கிறார். ஆனால் அந்த சோதனையை அவர் சாதனையாக மாற்றியிருக்கிறார். 40க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு சென்று தன்னை போன்ற மக்களுக்கு அவர் நம்பிக்கை ஊட்டிருக்கிறார். அதே போன்று நாமும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவோம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 20 இறைவார்த்தை 28 இதோ உலக முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். நம்மோடு என்றும் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு பயணிப்போம். ஆண்டவர் இயேசு நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கட்டும். சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவோம்.